ஆஸ்ட்ரோயோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
உங்களது குடும்பம் மற்றும் அன்பானவர்களுடன் இணைந்திருக்க இது நல்ல நேரம். தர்க்க சாஸ்திரங்கள் பற்றி அதிகம் பேச வேண்டாம். தூண்டுதல் இல்லாத செயல்கள் உங்களை வழி நடத்தட்டும். நீங்கள் அனைவரும் இணைந்திருக்கும் வாய்ப்பு உங்களுக்கு அடிக்கடி கிடைக்காமல் போகலாம். கொண்டாட்டங்களுக்கான சமயமாக இது இருக்கட்டும்.
Aries romance.
இந்த சிறப்பான ஒருவரை உங்களுக்கு அது பெற்றுத்தரும். வீட்டிற்கு வெளியே சென்று ஒன்றாக நேரத்தை செலவிடுங்கள். ஏனென்றால் அவர் உங்கள் வருங்கால வாழ்க்கை துணையாக இருக்கலாம்.
Aries career.
இன்று கூட்டாளி ஒருவருடன் இணைந்து பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்தது குறித்து ஆச்சரியமடைவீர்கள். அது சிறந்த வாய்ப்பாக இல்லாமலும் இருக்கலாம். அதனால் கவனமாக யோசனை செய்யவும். முக்கிய முடிவுகள் எதையும் எடுப்பதற்கு முன்னால் கூட்டாளியுடன் மனம் திறந்து பேசவும்.
Aries finance.
சிறப்பாக திட்டம் தீட்டுவது வெற்றியை பெற்றுத்தரும். எதிர்பாராத கடனில் நீங்கள் சிக்கியிருக்கலாம். எங்கே சறுக்கல் ஏற்பட்டுள்ளது என்பதை அலசி ஆராயுங்கள். இன்று கவனமாக செயல்படுங்கள்.
Aries health.
இன்று உங்களுக்கு சிறு வயிற்று பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் உடல் நலத்தை கவனித்துக் கொள்ளவும். நல்லது அல்லாத உணவு உண்பதையோ சோடா அருந்துவதையோ தவிர்க்கவும். ஏனென்றால் அது பிரச்சனையை அதிகப்படுத்தும். எளிமையான உணவுகளை உண்ணுங்கள். நிறைய தண்ணீர் குடியுங்கள்.
Taurus overview.
நண்பர்கள் உதவி மற்றும் வழிகாட்டுதலுக்காக உங்களை நாடுவார்கள். உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்து உங்களது நிலைமையை மீறி அவர்களுக்கு உதவுங்கள். உறவு என்பதன் அர்த்தமே ஒருவருக்கு ஒருவர் என்பதாகும். இன்று உங்களிடம் வருபவருக்கு கருத்து மிகுந்த ஆழ்ந்த அறிவுரைகளை வழங்குங்கள். கருத்து பரிமாற்றத்திற்கு பிறகு நன்றாக இருப்பதாக உணர்வீர்கள்.
Taurus romance.
இன்று காதல் உலகத்தில் நீங்கள் தனிமையாக உணர்வீர்கள். நீங்கள் திருமணமாகாதவர் என்றால் உங்களுக்கு துணை கிடைக்கும். இல்லை என்றால் உங்களது துணைக்கு உங்களுடன் செலவழிக்க நேரம் இல்லை என்று தோன்றும். அமைதியாக இருங்கள். இந்த நிலைமை விரைவில் சரியாகிவிடும்.
Taurus career.
உங்களின் இயல்பும் எதையும் எதிர்கொள்ளும் திறனும் தொழிலில் வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு சென்று பணியாற்றும் வாய்ப்பும் கிடைக்கலாம்.
Taurus finance.
நன்கொடை அளிப்பது எப்போதுமே நன்மை அளிக்கும். அதனால் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். இன்று நிதி நிலைமை நன்றாக உள்ளது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணம் வந்திருக்கிறது.
Taurus health.
கர்ப்பிணி பெண்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். ஆனால் அதற்காக அதிகம் வேலை செய்யக்கூடாது.
Gemini overview.
இன்று நீங்கள் எந்த முடிவையும் அவசரத்தில் எடுக்கக்கூடாது. நீங்கள் செய்ய வேண்டியது பற்றி யோசித்து நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த சமயம் நீங்கள் மிகுந்த மன அழுத்தத்தில் இருக்கலாம். அதிலிருந்து விடுபட வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும்.
Gemini romance.
உங்கள் துணைவருக்கான உங்கள் உணர்வுகள் இப்போது உயர்த்தி காட்டப்பட்டுள்ளன மற்றும் நீங்களும் உங்கள் துணைவரிடமிருந்து ஏராளமான கவனிப்பை பெறுவீர்கள். நீங்கள் அன்பு உணர்வுகள் நிறைந்தவர் மற்றும் நீங்கள் அவற்றை பாதுகாப்பாக ஆதரவு சூழலில் வெளியிட வேண்டும்.
Gemini career.
நீங்கள் விற்பனை துறையில் இருந்தால் இன்று டார்கெட்டை எட்டுவதில் சிரமம் ஏற்படலாம். மூத்த அதிகாரிகள் குற்றம் சொல்லலாம். நீங்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். நீங்கள் இல்லத்திலிருந்து பணி புரிபவராக இருந்தால் உங்களது வேலை அலுவலகத்திற்கு மாற்றப்படும் சாத்தியக்கூறு உள்ளது.
Gemini finance.
நீங்கள் உங்கள் முன்னோர்களிடமிருந்து இன்று செல்வத்தை பெறுவீர்கள். இந்த சொத்து நலமாக இருக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் நீண்ட காலமாக செலுத்த வேண்டிய கடனை செலுத்துவதற்கு ஒரு சரியான தினமாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் மிகவும் நிம்மதியாக உணர்வீர்கள்.
Gemini health.
உடல் கட்டுக்கோப்புடன் திகழ்வதற்கு உடற்பயிற்சி நிலைகளில் இன்று ஒரு படி முன்னேறுவீர்கள். அதே நேரத்தில் உங்கள் மனதில் நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். யோகா பயிற்சி செய்யுங்கள். உங்கள் உடல் நலம் இன்னும் மேம்படும்.
Cancer overview.
இன்று நீங்கள் அமைதியாகவும் மனசாந்தியாகவும் இருப்பீர்கள். அது உங்களுக்குள்ளேயே கிடைக்கும், வெளியே தேட வேண்டாம். இதமாக தியானம் செய்து ஆத்ம சாந்தி நாடும் குழுவிடம் சேர்ந்து கொள்ளுங்கள். கோவிலுக்கு சென்று தானம் செய்யுங்கள்.
Cancer romance.
உங்கள் துணைவரின் அருகாமையை அனுபவித்து மகிழ நிறைய நேரம் உங்களுக்கு கிடைக்குமாதலால் வாய்ப்பு வளங்கள் நிறைந்த தினமாக இருக்கும். பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதில் வெற்றி பெற்றதால் இது காதல் நினைவுகளை உண்டாக்கி உறவு முறையையும் வலுப்படுத்தும்.
Cancer career.
இலக்குகளை எட்டுவதில் உள்ள தடைகள் உண்டாகலாம். அவற்றை எதிர்கொண்டு நேர்த்தியுடனும் ராஜதந்திரத்துடனும் செயல்பட்டால் நிலைமையை எளிதாக சமாளிக்கலாம்.
Cancer finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணவரவும் இருக்காது. ஆகவே செலவுகளை கட்டுப்படுத்துங்கள்.
Cancer health.
இன்றைய தினத்தில் உங்கள் உடல் நலத்தில் அக்கறை செலுத்துவது அவசியம். உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தை மாற்றிக்கொள்ள இது சரியான தருணம். எண்ணெயில் பொரித்த பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்க்கவும். ஏனெனில் அவை உங்கள் உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கலாம்.
Leo overview.
நீங்கள் வழக்கு மேற்கொண்டிருந்தால் சிறிது தாமதத்திற்கு பிறகு அதில் முன்னேற்றம் ஏற்படும். நல்ல பலன்களை அடைய அனுபவம் வாய்ந்த வழக்கறிஞர் உதவியை பெறவும். அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். அதனால் பயப்பட தேவையில்லை.
Leo romance.
இன்று காதல் வாழ்க்கையில் அற்புதமான நாளாகும். உங்களுடன் வாழ்க்கை முழுவதும் பயணம் மேற்கொள்ளும் துணையையும் அவர் காதலையும் போற்றுங்கள். அவருடன் நீங்கள் வெளியில் செல்ல நேரிடலாம். உங்களது விஷயங்களை நீங்கள் அவருடன் கலந்து கொள்வீர்கள்.
Leo career.
உங்களது தகுதிகளை உணரும் வாய்ப்பு வரும். சரியான காரணங்களுக்காக அனைவரின் பார்வையிலும் நீங்கள் இருப்பீர்கள். எல்லாம் திட்டமிட்டபடி நடக்கும். வேலை வாய்ப்புக்கு ஊக்கமளிக்கும் முயற்சி தொடரட்டும்.
Leo finance.
இன்றைய தினம் நீங்கள் சில பொருளாதார நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வருவது நன்மை பயக்கும். உங்களுடைய பொருளாதார நடவடிக்கைகள் தொடர்பான மிகப்பெரிய பரிவர்த்தனைகளை செய்வதற்கு இன்று சரியான தினம் அல்ல.
சில நடவடிக்கைகளை இன்று முடிவுக்கு கொண்டு வருவது நன்மை பயக்கும்.
Leo health,
சத்தான உணவு வகைகளை உண்பது மற்றும் சுகாதாரமான உணவுகளை உண்பது ஆகியவற்றின் மூலம் குடும்பத்தினரை சிறு உடல் நல பிரச்சினையிலிருந்து காக்கவும். அதிக வெப்பமான பகுதிகளுக்கு செல்வதையோ கூட்டம் நிறைந்த பகுதிகளுக்கு செல்வதையோ தவிர்க்கவும். இதனால் சளி, காய்ச்சல் போன்ற சிறு தொந்தரவுகள் ஏற்படாமல் காக்கலாம்.
Virgo overview,
தனிப்பட்ட ஆபத்துக்கள் வரக்கூடும் என்ற அச்சத்தின் காரணமாக நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பீர்கள். தாக்குதல் வாய்ப்பு அதிகம் இருப்பதால் கவனமாக இருங்கள். வீட்டில் அறிமுகம் இல்லாதவர்களை நுழைய விடாதீர்கள். பத்திரமாக இருக்கவும்.
Virgo romance,
உங்கள் துணைவரிடம் நீங்கள் காண விரும்புவது என்ன என்பது குறித்து நீங்கள் இன்று தீவிரமாவீர்கள். உங்களுக்கு தேவையான குணங்களை தவறான மனிதர்களிடம் தேடுகிறீர்கள். வருங்கால மகிழ்ச்சி குறித்து எண்ணி பாருங்கள். உங்களுக்கு உதவக்கூடிய ஒருவரை தேர்ந்தெடுங்கள்.
Virgo career,
இன்று உங்கள் பணிவாழ்வு உயரும். பெருமையும் மகிழ்ச்சியும் பொங்கும். இந்த ஆக்கப்பூர்வ முன்னேற்றங்கள் வேலையில் எந்த தடைகள் வந்தாலும் உங்கள் முன் காணாமல் போகக்கூடிய அளவுக்கு தைரியத்தை பெறுவீர்கள். முன்னேறுங்கள்.
Virgo finance,
இன்று நீங்கள் அதிகம் செலவு செய்யலாம். குழந்தைகள் கல்வி அல்லது எதிர்காலம் குறித்த வருங்கால முதலீடுகளில் முதலீடு செய்யவும். நீங்கள் இன்று செய்யும் முதலீடு பல வகைகளில் பலனளிக்கும்.
Virgo health,
இன்று சில மருத்துவ செலவுகளால் உங்களது பணம் செலவழியக்கூடும். அது உங்களுக்கான செலவாக இருக்காது. உங்களது குடும்ப உறுப்பினர் ஒருவரின் உடல் நலமில்லாமல் போனதால் இந்த செலவு ஏற்பட்டுள்ளது. இது தற்காலிகமான பிரச்சனைதான், கவலைப்பட வேண்டாம்.
Libra overview,
இன்று உங்களது வாதாடும் வழக்கத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முயலுங்கள். நீங்கள் சிறிது கோபம் மூட்டப்பட்டவராக உணர்வீர்கள். அமைதியாக உங்களது வேலையை கவனியுங்கள். உங்களது குறிக்கோளை நிறைவேற்றினால் இந்த நாளின் இறுதியில் நன்றாக உணர்வீர்கள்.
Libra romance,
இன்று நீங்கள் தேடும் ஒரு நபர் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். உங்களுக்கு அவரை சில நாட்களாக தெரியும் என்பதால் இது குறித்து எந்த ஒரு முடிவும் எடுக்காதீர்கள். எனினும் அவர் உங்களுக்கு சிறந்த துணையாக இருக்கும் வாய்ப்பு இருக்கிறது.
Libra career,
சமீபத்தில் நீங்கள் வேலை இழந்திருந்தால் உங்களுக்கு முக்கிய வாய்ப்பு வர காத்திருக்கிறது. நம்பிக்கையுடன் காத்திருங்கள்.
Libra finance,
நீங்கள் உங்கள் வருமானம் எங்கேயோ இருப்பதை ஒருபோதும் விரும்ப மாட்டீர்கள். உங்கள் பணம் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அல்லது உங்கள் நலனுக்காக பயன்பட வேண்டும் என்று நீங்கள் எண்ணுவீர்கள். மேலும் நீங்கள் உங்கள் வீட்டின் அலங்காரத்திற்காகவும் உங்கள் பணத்தை செலவு செய்வீர்கள்.
Libra health,
உங்களது உடல் நலம் மற்றும் எடை குறைவை சீராக்க ஊட்டச்சத்து எடுத்துக்கொள்வது தொடர்பாக டாக்டரிடம் ஆலோசனை பெறவும். பணத்தை விட உடல் நலம்தான் முக்கியம் என்பதால் அதிக கவனம் செலுத்தவும். உங்கள் ஒட்டுமொத்த உடல் நலத்தை பேண யோகாவில் ஈடுபடுவது நல்லது.
Scorpio overview,
நீங்கள் வீட்டில் திருப்திகரமான நாட்களை அனுபவிப்பீர்கள். உங்களது குடும்ப வாழ்க்கை முக்கியம் என்பது தெரியாமல் எத்தனை நாட்கள் சென்றுவிட்டன. வீட்டுச் சூழ்நிலையில் அமைதியாக உணர்வீர்கள். நல்லபடியாக நேரத்தை செலவிட வெளியில் செல்ல வேண்டும் என்ற எண்ணமே இருக்காது.
Scorpio romance.
நீங்கள் விவாகரத்து செய்யப்பட்டவராக இருந்தாலும் தனிமையில் இருப்பவராக இருந்தாலும் புதிய உறவு குறித்து நிதானமாக முடிவெடுங்கள். பொறுமையாக நிதானமாக செயல்படுங்கள். நீங்கள் பின்னொரு நாளில் நல்ல துணையை பெறுவீர்கள்.
Scorpio career.
மாணவர்களுக்கு கல்வி மற்றும் ஸ்காலர்ஷிப்புக்கான மனு போடுவதற்கு இன்று நல்ல நாள். குறிப்பிட்ட கால வரையறைக்குள் அனைத்தையும் அனுப்ப வேண்டும். ஆகவே காலம் தாழ்த்தாதீர்கள். உங்களது திட்டம் அனைத்தும் வெற்றி பெறும்.
Scorpio finance.
இன்று பயணம் தொடர்பாகவும் நெருங்கியவர்களுக்கு பரிசு வாங்குவதற்கும் பணத்தை செலவு செய்யலாம். அதற்கு தகுதியை மீறி செலவு செய்ய வேண்டாம். அதனால் உங்கள் செலவு அதிகரிக்கும். ஆகவே பரிசை பெறுபவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள்.
Scorpio health.
உங்கள் கண்களில் குறை எதுவும் இருந்தால் உடனடியாக சிகிச்சை பெறவும். அதிக நேரம் டிவி பார்ப்பதும் கம்ப்யூட்டர் முன்பு அமர்ந்திருப்பதும் கண்களுக்கு அதிக சோர்வை கொடுக்கும். வைட்டமின் ஏ சத்து அதிகம் உள்ள கேரட் மற்றும் பழ வகைகளை உட்கொள்ளவும்.
Sagittarius overview.
இன்று பொறுமையும் விடாமுயற்சியும் எந்தவிதமான தடைகளையும் வெல்ல உதவும். கஷ்டங்களும் தடைகளும் விலகும். இதுபோன்ற தன்மையும் நம்பிக்கையும் வாழ்க்கையில் வரும். எந்தவிதமான சூழ்நிலையும் சமாளிக்க உதவிடும்.
Sagittarius romance.
உங்கள் அன்புக்குரியவருடன் ஒத்துப்போகாமல் இருப்பது போல உணர்வீர்கள். நீங்கள் இதை விரும்பாததால் அகந்தையை உதறிவிட்டு இருவரும் இணைந்து பிடித்தமான வேலைகளில் ஈடுபடவும். இதனால் உங்களுக்கிடையே நீடித்த பிணைப்பு உண்டாகும். இன்று மகிழ்ச்சியான நாள்.
Sagittarius career.
உங்களின் கீழ் பணி புரிபவர்களிடம் யோசனைகளை பெற்றுக் கொள்ள வேண்டும். உங்கள் தரப்பின் வெற்றி அனைவருக்கும் லாபமளிக்கும்.
Sagittarius finance.
இன்று கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். இது நெருங்கிய நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர் என்றாலும் அதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். கடன் வழங்குவது உங்களது உறவையும் நிதி நிலைமையையும் பாதிக்கும். யாரையும் புண்படுத்தாமல் நிலைமையை சமாளியுங்கள்.
Sagittarius health.
இன்று தொண்டை சம்பந்தமான பிரச்சனை ஏற்படலாம். அப்படி இருந்தால் மூலிகை டீ அல்லது அதற்கென மருந்தெடுத்து ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். நன்மை ஏற்படும். சிறு உடல் நலக் கோளாறு ஏற்பட்டால் அது தீர்க்கப்பட்டுவிடும்.
Capricorn overview.
இன்று உங்களை தெளிவாக வெளிப்படுத்தவில்லை என்றால் நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படக்கூடும். இந்த வாய்ப்பு அதிகமாக உள்ளது. வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு பிரச்சனைகளை அதிகப்படுத்தும் என்பதால் பேசுவதற்கு முன் யோசியுங்கள். அடிக்கடி ஏற்படும் உங்களது ஏமாற்றத்தை தவிர்த்திடுங்கள். ஆனால் அதை எழுத்து மூலமாக தெரிவிக்க நீங்கள் விரும்பலாம்.
Capricorn romance.
உங்கள் காதல் வாழ்க்கையில் சமீபத்தில் நிகழ்ந்த வாக்குவாதங்கள் மற்றும் கருத்து மோதல்களால் நீங்கள் சற்றே சுரத்தின்றி காணப்படுவீர்கள். ஆனால் இந்த மன அழுத்தம் தரும் காலகட்டம் தற்காலிகமானதுதான்.
உங்கள் உண்மையான நண்பர்களும் அன்புக்குரியவர்களும் வரவிருக்கும் பல ஆண்டுகள் உங்களுடன் தான் இருப்பார்கள் என்பது நினைவிருக்கட்டும்.
Capricorn, career.
வேலை தேடலில் இன்று முன்னேற்றம் ஏற்படலாம். ஆனால் அது நீங்கள் விரும்பும் திசையில் இருக்காது. நேர்முகத் தேர்வு அழைப்புகள் வரும். ஆனால் அது விரும்பும் வேலையாக இருக்காது. மேலும் இதைவிட சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதால் பொறுமையாக இருக்கவும்.
Capricorn, finance.
இன்று நிதி நெருக்கடி ஏற்பட்டாலும் அதை நீங்கள் திறமையாக தீர்த்து விடுவீர்கள். பெரிதாக பொருட்கள் வாங்குவதை தவிர்த்து பணத்தை சேமித்துள்ளீர்கள். உயர்ந்து வரும் செலவுகளை சமாளிப்பது எப்படி என்பது குறித்து நீங்கள் கவலைப்படலாம். நடுநிலை வகித்தால் நிதி குறிக்கோள்களை அடையலாம்.
Capricorn, health.
இன்று வீட்டிலும் பணியிடத்திலும் மிகவும் பிஸியாக உள்ளபோதிலும் உடல் நிலையை பராமரிக்க தவறாதீர்கள். உங்களது வேலை முக்கியமானது என்றாலும் உடலுக்கு புத்துயிர் ஊட்டி மனதை நடுநிலையாக வைத்திருங்கள்.
Aquarius, overview.
இன்று நீங்கள் ஏமாற்றத்தை காணக்கூடும். குறிக்கோள்கள் அவ்வளவு எளிதாக நிறைவேற்றப்பட மாட்டாது. நட்புறவில் பாதிப்பு ஏற்படுவதை காண்பீர்கள். அதை பற்றி கவலைப்படாதீர்கள். மீண்டும் இயல்பு நிலை ஏற்படும். முன்னேற்றம் உண்டாகும்.
Aquarius, romance.
நீங்கள் காதலித்திருப்பதால் இப்போது நீங்கள் எவ்வாறு உணர்வுகிறீர்கள் என்பதை உணர்வீர்கள். உங்கள் ஆற்றல் அளவு அதிகமாக இருப்பதையும் சருமம் ஒளிர்வதையும் நீங்கள் காண்பீர்கள். உங்கள் பாதத்தை பூமியிலேயே அழுத்த பதிக்க முயலுங்கள்.
Aquarius, career.
நீங்கள் எம்பிஏ படிப்பவராக இருந்தால் உலகம் முழுவதும் உங்களுக்கு கதவுகள் திறந்திருக்கின்றன. நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். சம்பளத்தை மட்டும் பார்க்காமல் நல்ல வேலையை தேர்ந்தெடுக்கவும். இது நெடுநாளைய மகிழ்ச்சிக்கான முதல் நடவடிக்கையாகும்.
Aquarius, finance.
இன்று பணப்புழக்கம் மிக அதிகமாக இருக்கும். பணம் வந்த வேகத்தில் செலவாவதை காண்பீர்கள். உங்களது செலவுகளை குறைக்க முயற்சி செய்யுங்கள். தேவையானவற்றில் மட்டும் செலவு செய்யுங்கள். ஆடம்பர செலவு வேண்டாம்.
Aquarius, health.
இன்று உங்கள் உடல் சற்று சோர்வுடன் இருப்பதாகவும் அசதியாகவும் உணரலாம். அது தற்காலிகமானதுதான். சோம்பல் உணர்வை போக்குவதற்கு முயற்சி செய்யவும். நடைப்பயிற்சி மேற்கொள்ளவும். உடற்பயிற்சியையோ நடைப்பயிற்சியையோ உங்களுக்கு ஏற்றதாக நீங்கள் தேர்வு செய்து தினசரி நடைமுறைப்படுத்தவும். விரைவில் புத்துணர்ச்சி பெற்றவராக திகழ்வீர்கள்.
Pisces, overview.
இன்று நிதியை தாராளமாக செலவு செய்ய வேண்டிய நாள். தொண்டு நிறுவனங்களுக்கு பணம் வழங்கலாம். உங்களது துணைக்கு சிறப்பு பரிசு ஒன்றை வாங்கக்கூடும். எப்படியோ உங்களது செல்வம் மற்றும் தாராளத்தன்மையால் எவரோ ஒருவர் பயனடைவார்.
Pisces, romance.
இன்று உங்கள் காதல் துணைவர் உங்களை நகருக்கு வெளியே ஒரு சிறு காதல் பயணம் அழைத்துச் செல்வார். நீங்கள் ஒரு தனிமையான இடத்துக்கோ அல்லது வரலாற்று சிறப்புமிக்க இடத்துக்கோ சென்று அங்கு புராதன இடிபாடுகளை ஒன்றாகச் சேர்ந்து ஆராய விரும்புவீர்கள். உங்கள் இருவருக்கும் பிடித்த இடத்தை தேர்ந்தெடுப்பதன் மூலம் நீங்கள் எதிர்பார்க்கும் ஓய்வையும் தனிமையும் நிச்சயம் பெறுவீர்கள்.
Pisces, career.
உங்கள் அலுவலகத்தில் தொடர்பு திறமைகளை இன்று காட்சிப்படுத்த முடியும். திறமை உள்ளவராக திகழ மேல் அதிகாரியுடன் பேசும்போது நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். இலக்குகளை விரைவில் எட்ட முடியும்.
Pisces, finance.
இன்று பணப்புழக்கம் மிக அதிகமாக இருக்கும். பணம் வந்த வேகத்தில் செலவாவதை காண்பீர்கள். உங்களது செலவுகளை குறைக்க முயற்சி செய்யுங்கள். தேவையானவற்றில் மட்டுமே செலவு செய்யுங்கள். ஆடம்பர செலவு வேண்டாம்.
Pisces health.
தலைவலியால் இன்று நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். சிறு ஏமாற்றங்களை பொருட்படுத்தாதீர்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளவும். யோகாவில் ஈடுபடுவது உங்கள் மன அழுத்தத்தை கூடுமானவரை குறைக்கும். தலைவலி தொடர்ந்து இருந்தால் நல்ல மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற்றுக் கொள்ளவும்.